Mahabharatam போரின் கடைசி நாட்கள். அர்ஜுனனுக்கு எதிரே நின்றவர் கர்ணன். வீரமும் தர்மமும் கலந்த வீரனாக இருந்தாலும் அவர் வாழ்க்கை முழுவதும் துன்பம்தான். அந்த போரில் கர்ணன் தனது ரதத்தின் சக்கரம் மண்ணில் உறைந்து விட்டதால் அவன் கீழ் இறங்கி அதை தூக்க முயன்றார். அந்த கணம் அவனது கவசமும் இல்லை, அஸ்திரமும் இல்லை. அவனை தாக்குவதே தவறாகும். ஆனால் கண்ணன் அர்ஜுனனை நோக்கி சொல்கிறார், இப்போதே அம்பை விடு. அர்ஜுனன் தயங்கினான். இது தர்மத்துக்கு எதிரானது அல்லவா? அப்போது கண்ணன் சொன்னார், கர்ணன் எப்படி பயனற்ற சூதாட்டத்தில் திரௌபதியை அவமரியாதை செய்தான். அவர் தர்மருக்கு ராஜ்யம் தர மறுத்தான். அப்போது தர்மம் ஏன் நினைவுக்கு வரவில்லை? அர்ஜுனன் அதிர்ந்து போனான். அவன் அம்பை விட்டான். தர்மத்தை மீறினால் அது ஒரு நாள் உன்னையே எதிர்த்து நிற்கும். இப்படி பிரம்மாண்டமான ஆன்மீக கதைகளுக்காக Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.